இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
விருதாச்சலம் அருகே உள்ள ஜவுளி கடையில் இரண்டு பெண்கள் புடவைகளை திருடி செல்லும் கண்காணிப்பு கேமரா காட்சிகள் சமூக வலைதளத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் மீண்டும் அப்பெண்கள் அக்கடைக்கு வந்ததால் கையும் களவுமாக பிடிபட்டனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே மங்களம்பேட்டையில் உள்ள பிரதான சாலையில் உள்ள ஜவுளி கடையில் கடந்த மாதம் 23ஆம் தேதி இரண்டு பெண்கள் துணி எடுப்பது போல் வருகை தந்து சுமார் 5000 மதிப்புள்ள புடவைகளை திருடிச் சென்றுள்ளனர். பின்னர் கடையில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை கொண்டு கடை உரிமையாளர் பார்த்தபோது இரண்டு பெண்கள் 8க்கும் மேற்பட்ட புடவைகளை தங்களது உடலில் மறைத்து திருடிச் சென்றதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து கடை உரிமையாளர் எவ்வித புகாரும் மங்களப்பேட்டை காவல் நிலையத்திற்கு கொடுக்காத நிலையில் மீண்டும் அதே இரண்டு பெண்களும் ஒரு மாதம் கழித்து அதே துணிக்கடைக்கு வந்துள்ளனர். அப்போது கடை உரிமையாளர் இவர்கள் இரண்டு பேரையும் ஏற்கனவே பார்த்திருப்பதை அறிந்து சுதாரித்துக் கொண்ட அவர் இருவரையும் கையும் களவுமாக பிடித்தார். இதுகுறித்து மங்களம்பேட்டை காவல்துறையினருக்கு தகவல் அளிக்கவே தகவலின் பேரில் வந்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் இருவரும் கடலூரைச் சேர்ந்தவர்கள் என்று தெரியவந்தது. பின்னர் கடை உரிமையாளர் எவ்வித புகாரும் அளிக்காததால் இரண்டு பெண்மணிகளையும் எச்சரிக்கை செய்து அனுப்பி வைத்தனர். இதுகுறித்த கண்காணிப்பு கேமரா காட்சி சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலினின் பிறந்த தினத்தை முன்னிட்டு கடலூரில் நடைபெற்ற மராத்தான் போட்டியில் 750க்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் பிறந்த நாளை முன்னிட்டு கடலூரில் மராத்தான் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டி அண்ணா விளையாட்டு மைதானத்தில் புறப்பட்டு தேவனாம்பட்டினம் கடற்கரையில் முடிவடைந்தது. இதில் 8 வயது முதல் 45 வயதுக்கும் மேற்பட்ட 750க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக மாநகர மேயர் சுந்தரி ராஜா கலந்து கொண்டு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்றக் கழக மாநகர செயலாளர் ராஜா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி, டாக்டர் கலைக்கோவன், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடலூரில் கடன் பிரச்சனையால் மன உளைச்சலில் இருந்தவர் இரண்டாவது மாடியிலிருந்து கீழே விழுந்து தற்கொலைக்கு முயன்ற சம்பவத்தின் கண்காணிப்பு கேமரா காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூரை அடுத்த குண்டு உப்பலவாடி பகுதியைச் சேர்ந்தவர் தயாநிதி. இவர் ஆல்பேட்டை பகுதியில் மளிகை கடை ஒன்று வைத்து நடத்தி வருகிறார். இவர் தனது தாயின் மருத்துவ செலவுக்காக 20க்கும் மேற்பட்டோர் இடம் ரூபாய் 1.5 கோடி ரூபாய் வரை கடன் வாங்கியதாக கூறப்படுகிறது. நிலையில் இது தொடர்பாக கடன் அளித்தவர்கள் அவரிடம் கேட்டு பணத்தை திருப்பி செலுத்த கோரிய நிலையில் பணத்தை திருப்பி செலுத்த முடியாமல் மன உளைச்சல் இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் தயாநிதி வீட்டின் இரண்டாவது மாடியிலிருந்து கீழே விழுந்துள்ளார். இதனால் அவருக்கு கை கால்கள் முறிவு ஏற்பட்டு தொடர்ந்து அருகிலிருந்தவர்கள் அவரை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்தனர். இது குறித்து தேவனாம்பட்டினம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் இது தொடர்பாக கண்காணிப்பு கேமரா காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கடலூர் துறைமுகத்தில் 64 மீனவ கிராமங்களில் இருந்து படகுகளில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சுவாமி சிலைகள் கடலில் மிதக்கும் கண்கொள்ளா காட்சியை அப்பகுதி மக்கள் கண்டுகளித்தனர். ஆண்டுதோறும் மாசி மாதம் வரும் மகம் நட்சத்திரத்தில் மாசிமக திருவிழா தேவனாம்பட்டினம் வெள்ளி கடற்கரையில் கொண்டாடப்படுவது வழக்கம். அன்று இரவு கடலூர் துறைமுகத்தில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள தாழங்குடா, சோனாங்குப்பம், சிங்காரத்தோப்பு, ஏனிக்காரன் தோட்டம் உள்ளிட்ட 64 மீனவ கிராமங்களில் உள்ள மீனவர்களின் படகுகளில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சுவாமி சிலைகள் கடற்கரையில் ஊர்வலமாக கண்கொள்ளா காட்சியாக அமையும். அந்த வகையில் இந்த ஆண்டு நடைபெற்ற மாசிமக திருவிழாவில் கடலூர் துறைமுகத்தில் படகுகள் மிதக்கும் போது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. மேலும் வான வேடிக்கைகள் தொடர்ந்து வெடித்துக் கொண்டே இருந்ததால் வண்ணமயமாக காட்சியளித்தது. இதனை காண்பதற்காக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மக்கள் இரவு முழுவதும் விடிய விடிய கடலூர் துறைமுகத்திற்கு வந்து கண்டு களித்தனர்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number 104 Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.